Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. வாங்கப்பா, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். நம்ம இருக்கிற இடத்துல சில நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணும்போது இடைஞ்சல் வந்துச்சுன்னா, நம்ம இருக்கிற இடத்த நம்ம நல்லா வைக்கணும்னு ஆசைப்படுறோம். இவ்வளோ பிரச்சனை இருந்தால் நான் என்ன பண்ணுவேன், எனக்கு கை கொடுக்க ஒரு ஆள் வேணும்ல அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டும்போது, இதோ நான் தர்றேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொன்ன மாதிரி தப்பா இந்த ஓனர் எனக்கு கூட பிறக்காத ஒரு தம்பிப்பா, உண்மையிலேயே சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போது நம்ம பிளாட்டில் கேட்டை ஃபஸ்ட்டு சரி பண்ணணும்னு பேசிகிட்ருக்கார். இங்கே பாருங்கள், அந்த இடத்துல இருந்த வேப்ப மரம் காஞ்சிருந்துச்சு, அதை வெட்டியாச்சு. அன்னைக்கே போய் என்ன பண்ணிட்டாருன்னா, எங்கள் வீட்டுக்காரையும் கூட கூப்பிட்டு போனார், அப்பாவும் போயிருந்தார். ஒரு மூட்டை உரம் மண், 2 செடி வாஸ்து பிரகாரம் இந்த இடத்துல வச்சே ஆகணும்க்கா. நம்ம பிளாட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்க்கா. ஒரு சிலர் அப்படி இப்படி இருந்தாலும் அதை பற்றி நம்ம கண்டுக்கவே கூடாதுக்கா. நம்ம இருக்கிற இடம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு சின்ன வயசில் ரொம்ப பொறுப்போட ரொம்ப பக்குவமாக பேசுகிறார். இப்போ நம்மளுக்கெல்லாம் 60 வயசு ஆகிட்டா கூட ஏதாவது ஒருத்தர் சொல்லிட்டா மனசு கஷ்டப்பட்டு குழம்பிடுறோம், இவ்வளவு நல்லது செய்கிறோம், நம்மளை இவ்வளோ இடைஞ்சல் பண்ணுறாங்களே அப்படின்னு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, அக்கா நம்ம நல்லது செஞ்சோம்னா நமக்கு நல்லது, அதனால் மற்றவங்க சொல்கிறத பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேன்ல தம்பி. இங்கே பாருங்கள், இந்த மண்ணள்ளி போட்டுட்ருக்கார்ல, இவர் எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கார், எவ்வளோ பெரிய தலைவர் அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது இந்த இடம் நல்லா இருக்கணும், நம்ம வந்துட்டோம், இன்னும் குடி வரலப்பா. குடி வராதைக்கும் போதையே ஒரு மாதமாக நம்ம பிளாட்டுக்காகத்தான் மிச்ச வேலையெல்லாம் பார்க்குறாரு, கூட இருந்து பார்க்குறாரு, முன்பணம் போட்டு பார்க்குறாரு. சில பேர் கொடுக்கலனா கூட சரி வீடுக்கு அப்புறம் வாங்கிக்கிடுவோம் அப்படிங்கிறாரு. அவ்வளவு பொறுப்பாக வேலை பார்க்குறாரு. நம்ம சம்பாதிக்கிறது, நம்ம இருக்கிற இடத்த நல்லா வச்சுக்கிறணும், நம்ம உடம்பு ஆரோக்கியம் பார்த்துக்கிறணும், நிறைய விஷயங்கள் சொல்கிறாருப்பா. நம்ம கூட சிலதெல்லாம் இப்படி யோசிக்கலையே. ஒருத்தவங்க ஏதாவது சொல்லிட்டா உடனே சரி அந்த வேலையை செய்யாமல் விட்டுருவோம், இதனால் எதுக்கு நம்ம பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு புலம்பி தவிக்கணும் அப்படின்னு நினப்போம்ல. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, பிரச்சனை பண்ணி நம்மளுக்கு இடைஞ்சல் கொடுக்கும்போது தாக்கா இன்னும் நல்லது செய்யணும், அதில் தாக்கா நம்மளுக்கு இருக்கு விஷயமே, இறைவன் பார்த்துக்கிட்டே இருப்பார்க்கா அப்படிங்கிறாருப்பா. நான் இருக்கிறேன்லக்கா, தம்பி வந்துட்டேல்ல, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நாராயணனை கூப்பிட்டு, நாராயணா நீ முதல் செடி வைடா, 2 செடியை வைக்க சொன்னார். நாராயணன் தான் இன்னொரு செடி நீங்கள் வைங்கண்ணா அப்படின்னாரு. இந்த செடி வைக்கிறாருல, இவரும் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார்.
25 ஆளுகளை வச்சு வேலை வாங்குறாரு, கான்ட்ராக்ட் பிடிச்சி. எல்லாமே ஓனருங்க, வீட்டுக்கு மட்டும் ஓனர்களை பொறுப்பில் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாமே ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் ஒத்துமையாக அதை பொறுப்பாக செய்கிறாங்க. மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா தைரியமாக நியாயத்தை கேட்குறாங்க. இந்த ஜால்ரா போடுறது செய்கிறது அதெல்லாம் கிடையாது. இதுதான் உண்மை, உங்கள் மேலே தப்பு இருந்தால் நான் கேட்பக்கா, அப்போ தானக்கா நீங்கள் சரியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாருன்னா அதுதான் இப்போ உண்மையான நட்பு. ஏன்னா நம்ம செய்கிற தப்பை ஒருத்தவங்க நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு நம்மக்கிட்ட சொன்னால் தானே நம்ம திருந்துவோம். இல்லாட்டி திரும்ப அதே தப்பை செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்போ உண்மையான நட்புக்கு அடையாளம். இப்போ பெற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை இப்படி செய்யாத அப்படி செய்யாதுன்னு திருத்தி தானே வளர்க்குறாங்க. அது மாதிரி தான் நட்பும். இவ்வளவு நாள் இந்த பிளாட்டுக்காக நீங்கள் வேலை பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் கூட ஒத்துழைப்பு மட்டும் கொடுங்க போதும், ஐடியா கொடுங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நாங்களும் பண்ணுறோம் அப்படின்ட்டு கடவுளாக பார்த்து எனக்கு ஒரு நல்ல ஓனரை கொண்டு வந்து விட்டுட்டார். எல்லா ஓனருமே நல்லவங்க தான். சில பேர் எனக்கு நிறைய இடைஞ்சல் கொடுத்து என்ன சொல்கிறது, அதெல்லாம் மன உளைச்சலாகி நிறைய வாட்டி அழுதுருக்கேன். இனி நீ கவலைப்படாத அப்படின்னு கடவுளாக பார்த்து ஒரு உறவு, ஒரு அன்பான தம்பியை கொடுத்துருக்காருப்பா. இங்கே பாருங்கள், கேட்டு துருப்பிடிச்சி போய் இப்படி இழுத்து சாத்தும் போது செய்யும்போது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதுக்கெல்லாம் எண்ணெய் போடுறாரு. எல்லாத்தையும் சரி பண்ணலாம்க்கா. அந்த எண்ணெயை போட்டு அப்படியே கூட விடலப்பா, டைட்டாக இருக்கும்லக்கா வண்டி எடுக்கும்போது செய்யும்போது அப்படின்னு அந்த பக்கமும் இந்த பக்கமும் இழுத்து அதை நல்லா லூஸ் பண்ணி ஈஸியாக மூடுற மாதிரி பண்ணிட்டாங்க. எவ்வளோ பொறுப்பு பாருங்கள். இன்னும் குடி வரல, அவர் வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. யாருன்னா பால்ராஜ் தம்பி வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த ஒரு மாதமும் அவ்வளவு கூட ஹெல்ப் பண்ணுறாரு பால்ராஜ் தம்பியும் அவங்க ஒய்ஃபும். இதே மாதிரி எல்லா ஓனர்களும் ஒத்துழைப்பு கொடுத்துட்டா நம்ம இருக்கிற இடத்த நல்லா அருமையாக வச்சு மனசுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழலாம்ப்பா. இங்கே பாருங்கள், எல்லாருமே ஒவ்வொரு பொறுப்பில் இருக்காங்க. அதனால தான் இங்கேயும் பொறுப்பாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரை பாய்ப்பா.